சிறைச்சாலையில் ராஜா போட்டார் ஒருத்தனை, அவனுக்கு தூக்கு தண்டனை வந்துச்சு. அவன் சாவர நேரம் திடீர்னு பார்த்து ராஜா ஒரு மெசேஜ் அனுப்புறான். ராஜா, நீங்கள் ஓட்டுற குதிரையை நான் பறக்க வைக்க முடியும், ஒரு வருஷம் டைம் கொடுங்க. ராஜா கூப்பிடுறாரு, டேய் பறக்க வைக்க முடியுமா? ஆமாம், ஒரு வருஷம் டைம் கொடுங்க, நான் பறக்க வச்சேன். இவர் திருப்பி வந்தோன்னே ஜெயிலில் இருக்கிறவங்க கேட்குறான், டேய் எப்பட்றா குதிரையை பறக்க வைப்ப? அவன் சொன்னான், ஐயா ஒரு வருஷம் டைம் இருக்குது, இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ராஜா செத்து போயிடலாம், இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளே நான் செத்து போயிடலாம், இல்லை யாருக்கு தெரியும், ஒரு வருஷத்துல குதிரை பறந்தா கூட பறந்துடும் ஐயா, நம்மளுக்கு எதுக்குமே வாய்ப்பு இருக்குது ஐயா. இன்னைக்கு அதனால தான் நான் சொல்றேன், in one day a lot of things can change as long as you don't give up. மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வர பல வாய்ப்புகள் இருக்குது. நீ முடிச்சிட்டீன்னா முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு தயவுசெய்து தேவ பிள்ளைகளே, the enemy wants you to quit, so don't quit. Amen. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நாலாவது காரியம் நான் சொன்னேன்ல, அந்த தலைப்பு, பல நாள் நிறைவேறாத துயரத்தை கர்த்தர் ஒரே நாள்ல செய்வார். ஸோ எலிசா ரெண்டாவது அதிகாரம் ஏழாவது அதிகாரம் ரெண்டு ராஜாக்கள் ஏழாவது அதிகாரம் வசனம் 1, எலிசா காரியத்தை சொல்றார். வாசிக்கிற சொல்றாரு,
அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்,
கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்க, எல்லாம் கொஞ்சம் நல்லா கேளுங்க. கர்த்தர் வார்த்தை.
நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே
நாளைக்கு இதே நேரத்துல, இன்னைக்கு இவ்வளோ பஞ்சம் இருக்குது, ஆனா நாளைக்கு இதே நேரத்துல
ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
அதாவது என்ன சொல்றான்னா, நாளைக்கு இதே நேரத்துல இந்த எக்கனாமி எல்லாமே மாறி இருக்கும், இந்த பல பிரச்சனை தீர்ந்து இருக்கும், இந்த பஞ்சம் நாளைக்கு இதே நேரத்துல மாறி இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சொல்லுங்க, எனக்கு நாளைக்கு மாறுமா? சொல்லுங்க, இதே நேரத்துல மாறுமா? நான் இன்னும் நாளைக்கு கூட வெயிட் பண்ண, இன்னைக்கே மாறும்னு விசுவாசிப்பேன். அவன் சொல்றான், நாளைக்கு மாறும், இதே நேரத்துல இந்த தேசத்தின் சூழ்நிலை, இந்த எக்கானமி, இந்த இன்ஃபிளேஷன் எல்லாம் மாறி ஐயா நார்மல்சிக்கு வரும் என்று சொல்லுகிறார். ஆனா நம்மால் நான் கேட்கிறார், வாசிங்க.
அப்பொழுது ராஜாவுக்கு கையிலாக கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றான்.
அதாவது கர்த்தர் எல்லா மதில்களை உருவாக்கினா கூட இது நடக்குமா? இவ்வளவு நாள் பஞ்சம் ஒரே நாள்ல சேஞ்ச் ஆயிடுமா? இவ்வளோ நாள் கடன் ஒரே நாள்ல மாறிடுமா? இவ்வளோ நாள் கஷ்டம், இவ்வளோ நாள் குஷ்டம், இதெல்லாம் ஒரே நாள்ல மாறிடுமா? இவ்வளோ நாளாக I been battling thyroid, இவ்வளோ நாளாக I been battling wheezing, இவ்வளோ நாளாக I been battling asthma, cancer, ஒரே நாள்ல செய்ய முடியுமா? கர்த்தர் வானத்துல திறந்து செஞ்சா கூட இது வாய்ப்பே இல்லைன்றார் நம்பால். அதுக்கு எலிசா ஒரு பதிலை சொல்லுகிறார், வாசிங்க.
அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய்,
ஐயா, நீ விசுவாசிக்காதனால உன் கண்ணால நீ பாப்ப, ஆனா
அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான்.
நீ சாப்பிட மாட்ட, அனுபவிக்க மாட்ட.
ஐயா, இன்னைக்கு நான் இப்ப அடிக்கடி நான் சொல்ற ஒரு காரியம், சபையில ரெண்டு விதமான மக்கள் உண்டு. ஒருத்தருங்க பார்க்குறவங்க, ஒருத்தருங்க அனுபவிக்கிறவங்க. People who experience, people who watch. விசுவாசிக்காதவர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னொருத்தர் டெஸ்டிமனியை வாட்ச் பண்ணே இருப்பாங்க. அந்த சிஸ்டருக்கு பாருங்க கர்த்தர் எப்படி செஞ்சார், இந்த பிரதருக்கு பாருங்க கர்த்தர் எப்படி செஞ்சார் அப்படின்றவன் கத்து வரைக்கும் பார்த்துன்னு தான் இருப்பான். ஆனா இன்னொரு கேட்டகரி உண்டு, அந்த சாட்சியாக அவன் மாறி கர்த்தர் இதை எனக்கு செய்தார் என்று அனுபவிப்பான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஐயா, in this church I want people who will experience, people who will eat of it, not just watch it. புரியுதா? நான் உட்காந்து பாஸ்டர், எங்க சில வந்து பாஸ்டர் இந்த சாட்சியை பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு லிங்க் ஃபார்வர்ட் பண்ணுவாங்க வாட்ஸ்அப்பில், சரியா? ஐயோ, சிலருக்குலாம் நம்பர் கொடுக்குறதே கஷ்டமா இருக்கும். ஏன் நம்பரை கொடுத்து காலைல ஏஞ்ச உடனே வசனமாக நமக்கு அனுப்பிச்சு நிற்பாங்க. இந்த நாளுக்கான வாக்குத்தத்தம் நமக்கே, சரியா? வசனம், லிங்க்கு எல்லாம். ஐயா, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது நான் பார்க்க வரும்போது இன்னொருத்தர் சாட்சி இல்லை, உன் சாட்சி இருந்தால் எனக்கு அனுப்பு. ஹல்லேலூயா. உங்க சாட்சி லிங்க் இருந்தால் எனக்கு அனுப்புங்க. இன்னொருத்தர் சாட்சி லிங்கை நீங்க ஃபார்வர்டே பண்ணாதீங்க. ஏன்னா the next testimony needs to be yours. Hallelujah. அவன் சொல்றான், நீ பாப்ப ஆனா சாப்பிட மாட்டேன், ஏன்னா நீ விசுவாசிக்கல. நீங்க நிறைய பேர் சபையில் அப்படிதான் இன்னொருத்தர் சாட்சியை கேட்டு கேட்டே குளிர்காஞ்சு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எத்தனை நாள் தான் இன்னொருத்தர் சாட்சிக்கு நீ ஸ்தோத்திரம் சொல்லிருப்ப? ஸ்தோத்திரம், பிரைஸ் காட். உன் சாட்சிக்கு மத்தர் சொல்லணும். Next testimony needs to be yours. Hallelujah. நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்கய்யா.